தலைமை பண்பும் அதிகாரமும் ஆளுமை திறனும் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, 2024ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியே சனிதான். அவர் 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்து மீண்டும் ராசியவே பார்க்குறார். என்னங்க நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. குருவுடைய பார்வை சிம்ம ராசிக்கு கிடைக்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. குரு உங்கள் ராசியே பார்க்கறதுனால சனியும் பார்க்கறதுனால எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. சனி ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துவார் அப்படின்னா குரு தாமதப்படுத்தினாலும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். அப்போ உண்மையாலுமே சிம்ம ராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 5ஆம் இடத்தை குரு பார்த்தா மனதில் நிம்மதி, தெளிவு பிறந்து தெய்வத்தோட அனுகிரகத்தினால வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக 2024ஆம் வருடம் இருக்க போகுது. 2024ஆம் வருடம் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி வெற்றி படியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க.